எனக்கு கொஞ்சம் தண்ணி.
சிவாய நம, நம சிவாய நம.
தண்ணி மோந்தாங்கம்மா.
சிவாய நம, நம சிவாய நம.
சொப்பன வாராகி.
இன்றைக்கி நம்ம சொப்பன வாராகியே வந்து நம்ம அம்பால இவதே முக்கியம். நம்ம கனவை நிஜமாக்க கொடுக்குற வாராகி இவர்தான். நம்மளுக்கு ஏதாவது நல்லது கெட்டது வரப்போகுதுன்னா அந்த கிளி ஜோசியம் பார்ப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம்.
கிளி வந்து எல்லாத்துக்கும் சொல்லுமா, நமக்கு நல்ல விஷயம் கெட்ட விஷயம் எல்லாமே சொல்லுமா. இந்த அம்பாள் கிளி வச்சுருப்பான், நெல் கதிரி வச்சுருப்பான். பற்று இல்லாதது காட்டியும் வந்து பற்று இல்லாதது வேணுமா. அப்போ வந்து நல்ல விஷயம் தெரியுமா கெட்ட விஷயம் தெரியுமா அப்படின்னும் போது இந்த அம்பாள் என்ன பண்ணுவா, நம்மளுக்கு கனவுலையும் சொல்லுவாங்க, நிஜத்துலையும் சொல்லுவாங்களாம். இந்த இடத்துக்கு போ, இந்த அரசே இருக்கிறாங்க, இந்த கோயில் இருக்குது, இந்த இடத்துக்கு போ, கஷ்டமாக இருக்குது, இந்த போய் சாமியை வணங்கு, இந்த இடத்துக்கு போ, முன்னோர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வா, இந்த இடத்துல போ, இந்த அம்பாள் உனக்கு விபூதி வீசி விடுவாங்க, உனக்கு அப்படியே தீரும் அப்படின்னு. இவங்க சொப்பன வாராகி. நம்ம கனவு காண்டு வச்சுருப்போம்ல, இந்த கோயில் அழகாக கட்டணும், இந்த வீடு அழகாக கட்டணும், சாமி வீட்டுக்குள்ளே இந்த தீபம் வைக்கணும், சாமி வீட்டுக்குள்ளே இந்த படம் வைக்கணும் அப்படின்னு நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ இதெல்லாம் வந்து நினைவு கொடுத்து கொடுக்க சொப்பன வாராகி. இவகிட்ட மட்டும் பார்த்தீங்கன்னா என்றைக்குமே பசி இருக்காதான். இவளை பற்றி பேசும்போது செய்யும்போது பேசும்போதே வகுறு நிறைஞ்சிருமா, மனம் நிறைஞ்சிருமா. மனம் நிறைஞ்சதே இந்த சொப்பன வாரியாக்கம் பண்ணுமா. இவ பச்சைக்கு அதிபதி. அதனால் இன்றைக்கி பால விஷயம் பண்ணிவிட்டு அரிசி மாவில் அன்றைக்கி மூலிகை நம்மளால் சாத்த முடியல, அரிசி மாவை வச்சு மூலிகை நம்ம இது பண்ணுறோம்.
பாலேஷ் சரி.
மீனாட்சி அம்மாவுக்கு உள்ள கிளிக்கு உள்ள, மீனாட்சி அம்மாவுக்கு கிளிக்கு உள்ள என்ன விஷயம், அம்பாள் கிளி கையில் வச்சுருக்கான்னா சிவனோட அம்சம். கிளி பேச்சு சொல்லுவாங்கள்ல, சொன்னதெல்லாம் திரும்பி திரும்பி சொல்லுது அப்படின்னா இந்த கிளி அம்பாள் கையில் வச்சுருக்காங்களே, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை கொடுக்கணுமா. நம்ம என்ன பேச நினச்சி பேச வச்சுருவாங்களாம். அதான் பச்சை கிளிக்கு. அதேமாதிரி அழகர் வந்து பச்சைப்பட்டு விட்டு இருந்தால் எவ்வளோ விசேஷம், அம்பாள் வந்து பச்சையம்மா இருந்தால் எவ்வளோ விசேஷம் அப்படின்ற மாதிரி இந்த அம்பாள்கிட்ட தொடக்கம் மட்டும் இல்லை, நம்மளை சரணகதி ஆகிட்டா நம்மளுக்கு எல்லாமே கொடுப்பாங்க. நம்ம வச்சுருக்க கனவு இருக்குல்ல, எவ்வளோ மனசுக்குள்ளே ஆசை வச்சுருப்போம், அந்த ஆசை நிறைவேறதுக்குலாம் இந்த அம்மாவுக்கு இதுதான். இந்த அம்மாவுக்கு நல்லா பாசி பயிரில் இனிப்பாக போட்டு கொடுத்தா ரொம்ப விசேஷமாக சாப்பிடுவோம். படையல் போடுறது அப்படி ஒரு இதுங்க. வஸ்தாராயப்பட்டு மாவிவாராயப்பட்டு லகுவாராயப்பட்டு குருவாராயப்பட்டு விஷ்ணுவாராயப்பட்டு நேரவாராயப்பட்டு நசவாராயப்பட்டு லகுவாராயப்பட்டு சொப்பன வாராகி எல்லாம் போச்சு.
இது இருக்கு பாருங்க. அந்த அகப்பச்சை இருக்கு.
ஆ. கிளிப்பச்சை.